இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் தேவ சித்தத்திற்கு அமைதலை கற்பிக்கிறது. இயேசு கிறிஸ்து வாழ்நாள் முழுவதும் தமது பிதாவின் திருசித்தத்திற்கு அமைந்து ஆண்டவருடைய சம்மதம் இல்லாமல் இவ்வுலகத்தில் ஒன்றும் நடைபெற நடைபெறுகிறதில்லை என்றும் எல்லா ஜெபங்களும் சிறிதோ பெரிதோ அவருடைய மகிமைக்காகவும் ஆத்தும மீட்புக்காகவும் நடந்தேறுகிறதென்றும் அவருடைய அளவிட முடியாத அன்பு நிறைந்த இருதயத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று திவ்ய இரட்சகர் அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறார். இயேசுவை சிலுவையில் அறைய கையளிக்க கூடாதென்றும் தடுக்க பிரயாசப்பட்ட புனித பேதுருவை திவ்ய இயேசு கண்டித்து, என் பிதாவினால் எனக்கு அளிக்கப்பட்ட பாத்திரத்தை நான் குடிக்க மாட்டேனா சுவாமி என்று திருவுளம் பற்றுகிறார். தமது பாடுகளின் போது தமது பிதாவை மகிமைப்படுத்தி அவருடைய விருப்பத்துக்கு தம்மை ஒப்பு கொடுக்கிறார். என் விருப்பப்படியல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று பேரொலியிடுகிறார். நமக்கு இவ்வுலகத்தில் நடக்கிறதெதுவும் தற்செயல் அல்ல, சர்வேஸ்வரனுடைய சம்மதத்தால் நடக்கிறதென்று விசுவாச பற்றுதலோடு நினைத்து விசுவசிக்க வேண்டியது. நன்மையான காரியங்களும் கெடுதலான காரியங்களும் வாழ்வும் சாவும் ஆண்டவரிடமிருந்து வருகிறது. மழை அல்லது வறட்சி, சௌக்கியம் அசௌக்கியம், செல்வம் தரித்திரம் சகலமும் நம்முடைய ஆண்டவரிடமிருந்து வருகிறது. நமக்கு வரும் சகல சோதனைகள், சிலுவைகள், துன்ப வருத்தங்கள், இன்னும் அவதூறு, பற்பல வேதனைகள் எல்லாம் ஆண்டவருடைய உத்தரவால் நடக்கிறது. குற்றவாளிகளை அவர் தண்டரி தண்டிக்கிறார் என்பதற்கு யாதொரு சந்தேகமும் இல்லை. வேத கட்டளைகளை யூதர்கள் மீறினதற்கு ஆக்கினையாக அவர்களை பிலிஸ்தீனர்களும் அசீரியர்களும் எதிர்த்து சண்டை செய்து அவர்களுடைய வீடுகளையும் பட்டணங்களையும் சுட்டெரித்து வெறுமையாக்கி அவர்களில் பலரையும் கொல்லும்படி சர்வேஸ்வரன் உடனே உத்தரவளித்தார். தம்மால் அன்பு செய்யப்பட்ட ஜனங்கள் அக்கிரம பாதையில் பிரவேசியாதபடி தடுத்து உண்மையான தேவ ஊழியத்துக்கு வரும்படி அவர் எடுத்த முயற்சி இதுவே. இந்த முயற்சி அவர்கள் பேரில் அவர் வைத்த இரக்கத்துக்கும் அன்புக்கும் எடுத்துக்காட்டு என்பதற்கு சந்தேகம் இல்லை. தூயவரான யோபு என்பவருடைய சொத்துக்கள் எல்லாம் திடீரென்று அழிந்த மாத்திரத்தில் அவர் தம்முடைய விரோதிகள் என்கிலும் அல்லது பசாசு என்கிலும் குற்றம் சாட்டவில்லை. உடனே ஆண்டவரை நோக்கி தமது கண்களை உயர்த்தி, ஆண்டவர் அறிவித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற கடவது என்றார். அப்படியே நாமும் செல்வாக்கோ தரித்திரமோ சௌக்கியமோ அசௌக்கியமோ அனுகூலமோ பிரதிகூலமோ எல்லாம் சர்வேஸ்வரன் நம்முடைய நன்மைக்காக வரவிடுகிறதென்றும் நமது ஆத்ம மீட்புக்கு மிகவும் பிரயோஜனமானவை என்றும் ஏற்றுக்கொண்டு இயேசுவின் திருஇருதயத்துக்கு மிகவும் நன்றியறிந்திருப்போமாக. இப்போது மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கும் பல ஆத்துமாக்கள் அனுகூலம் அடைந்திருக்கிறார்கள். புனித கூரேதார்ஸ் இது காரியத்தில் சொல்லுகிறதென்னவென்றால், தமது நண்பர்களுக்கு இயேசு கொடுக்கிற கொடை சிலுவையே.
அது யாரிடத்திலிருந்து வருகிறது என்பது நாம் பார்க்கக்கூடாது. நம்முடைய அன்பை ஆண்டவருக்கு நாம் காண்பித்து நித்திய மோட்ச சம்பாவனையை அடைவதற்கு ஏற்ற வழியாக அதை ஆண்டவர் நமக்கு அனுப்புகிறார். இயேசுவின் திருஇருதய பக்தியை பரவ செய்ய வெகு உதவியான சில வழிகளை புனித மார்கரித் மரியம்மாள் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் வருஷம் பாப்பானவரிடம் கேட்டபோது அவர் உத்தரவு கொடாததினால் புனிதை மிகவும் துன்பப்பட்டார். அச்சமயம் ஆண்டவர் அவளுக்கு தம்மை காண்பித்து, மகளே, கவலைப்படாதே, நீ கேட்டது நடைபெறாதது நம்முடைய மகிமைக்காகத்தான். தற்சமயம் வெளிப்படையான வழிபாடுகள் இல்லாமலே ஆத்துமாக்கள் நம்மை அன்பு செய்து ஆவலுள்ளவைகளாயிருக்கின்றன. ஆனால் இந்த ஆவல் சீக்கிரம் தணிந்து போகும். அப்போது இருதயங்களில் அன்பு சுடர்விடும்படி நீ கேட்ட சுதந்திரங்கள் மாத்திரமல்ல, அவைகளிலும் பெரியவைகளை பாப்பாண்டவர் வழியாய் உனக்கு கிடைக்க தயபுரிவோம் என்றார். தேவ சித்தத்துக்கு அமைதல் என்னும் புண்ணியத்தை போல் நமது ஆண்டவருக்கு பிரியமானது வேறொன்றுமில்லை. ரோமாபுரி இயேசு சபை மடத்தில் செலஸ்தினி என்ற துறவி ஒருவர் வியாதிப்பட்டு சாகும் தருவாயில் இருந்தார். வைத்தியவர் அவர் கூடிய சீக்கிரம் இறந்து போவார் என்று தீர்மானித்தார். இன்று நாம் கொண்டாடுகிற பெரிய புனிதர் ஞானப்பிரகாசியார் துறவிக்கு தம்மை காண்பித்து, பிரிய சகோதரரே, உமக்கு குணம்பெற ஆசையா அல்லது சாக பிரியமா என துறவி கேட்டார். தேவசித்தமே எனக்கு பிரியம் என்றார் புனிதர். புன்னகை கொண்டு மிகுந்த பட்சத்தோடு, தேவசித்தம் தவிர வேறோர் ஆசையும் உமக்கு இல்லாததாக நீர் சொன்னது நமது ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமா இருக்கிறதென்றால், நீர் திரும்பவும் வாழ்ந்து அவருடைய திரு இருதய பக்தியை விருத்தி செய்ய உழைக்கும்படியாய் அவர் உமக்கு உத்தரவு கொடுக்கிறார் என்றார். ஒரு துறவற சகோதரிக்கு முழுதும் கண் தெரியாமல் போய்விட்டது. யாராகிலும் தன்மேல் பரிதாபப்படுகிறதாக கண்டால், என்மேல் பரிதாபப்படாதேயுங்கள், உலக காரியங்களையும் பிரகாசத்தையும் நான் பார்ப்பதினால் எனக்கு உண்டாகும் சந்தோஷத்தை நமது ஆண்டவர் எடுத்துக்கொண்டதற்கு காரணம் என்னுடைய கண்கள் மோட்சத்தில் அவருடைய திரு இருதயத்தின் தெய்வீக ஜோதி வடிவை கண்டு களிக்கும்படியாகவே அன்றி மற்றபடியல்ல. தவிர இவ்வுலகத்தில் ஒரே ஒரு பொல்லாப்பு உண்டு, அது பாவம். சிலுவைகளும் துன்பங்களும் தேவ ஆசீர்வாதத்தின் அடையாளங்கள். அவைகள் பாக்கியமே ஒழிய பொல்லாப்பு அல்ல என்று மறுமொழி சொல்லுவாள். இயேசுவின் திருஇருதய பக்தியை துறவற வாசிகளிடத்திலும் இல்லற வாசிகளிடத்திலும் வளர செய்ய தமது வாழ்நாளெல்லாம் உழைத்த இயேசு சபை ருசின் குரு சாகும் படுக்கையில் இருக்கும்போது, ஆ, இயேசுவின் திரு இருதயம் அனுபவித்த வேதனைகளோடு நாம் படும் வேதனைகளையும் ஒன்றுபடுத்தி அவைகளை நமது சம்பாவனையாக மாற்றுகிறது எவ்வளவு இன்பமானது என்று அடிக்கடி அவர் சொல்லுகிற சப்தம் மற்றவர்கள் காதில் விழும். அவர் அனுபவித்த பயங்கரமான வேதனை வெகு உக்கிரமாயும் சகிக்க கூடாததாயும் இருக்கும்போது தமது திரு இருதயத்தை காட்டும் பாவனையாக அவருக்கு முன்னாலிருந்த திவ்ய இரட்சகருடைய படத்தை பார்ப்பார். எல்லா வேதனைகளையும் மறந்தவராய் சாது அமெரிக்கையோடு புன்னகை கொள்வார்.
அவர் புத்தி சுவாதீனத்தை சற்று இழந்தவராக தெரிந்த அந்த நேரத்திலும் இயேசுவின் திருஇருதயம் என்கிற நாமத்தை சொன்னாலே போதும், உடனே அன்பு பற்றுதலோடு அவ்வினிய வார்த்தை நாமத்தை உச்சரிப்பார். தாம் முழுவதும் புத்தி சுவாதீனம் இழந்த சில சமயங்களில் இயேசுவின் திருஇருதயத்தில் கண்டடையும் அருட்கொடைகளை கிறிஸ்தவர்கள் நன்றாய் கண்டுபிடிக்க செய்வதற்கு உதவியான புது வழிகளையும் சுதந்திரங்களையும் பாப்பானவரிடம் கெஞ்சி கேட்கும்படி ரோமாபுரிக்கு போக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே படுக்கையை விட்டு எழுந்திருக்க பிரயாசைப்படுவார். கடைசியாய் தனது கண்கள் ஆண்டவருடைய திருஹிருதயத்தை பார்த்து கொண்டிருக்கும் போதே சமாதான ஐக்கியமாய் மரித்தார். நாமும் தேவ சித்தத்துக்கு முழுதும் அமைந்த மனதோடு இயேசுவின் திருஹிருதய சகலத்தையும் ஏற்றுக்கொள்வோமாக. நமது உத்தம தனம் தேவ சித்தத்துக்கு அமைந்து நடத்தலிலேதான் அடங்கியிருக்கிறது. அப்போதுதான் ஒரு பாசமுள்ள அரசனைப் போல் நமது ஆண்டவர் நமது ஆத்துமத்தில் அரசாழ்வார். சகலத்திலும் ஆண்டவருடைய திருக்கரத்தையும் இருதயத்தையும் காண்போமேயாகில் சோதனைகள் நடுவிலும் வேதனைகள் நடுவிலும் நம்முடைய இருதயம் அமைதியாயிருக்கும். பாஜி பட்டணத்து புனித மதலேன் அம்மாள் ஓர் நாள் பரச பரவசத்தில் இருக்கும்போது புனித ஞான பிரகாசியார் மோட்சத்தில் அனுபவிக்கிற மகிமை பிரதாபத்தை காண பாக்கியம் பெற்றாள். அவள் கண்டதை விவரித்து சொல்ல அவளுக்கு வார்த்தை வராததினால் என்ன மகிமை, என்ன மகிமை என்கிற இந்த இரு வார்த்தைகளையே உச்சரித்து ஞான பிரகாசியார் மோட்சத்தில் இவ்வளவு மேலான மகிமை பாக்கியம் அனுபவிக்க காரணம் அவர் உயிரோடிருந்த காலத்தில் மனவல்லிய ஜபத்தாலும் தேவ அன்பு முயற்சிகளாலும் இயேசுவின் திரு இருதயத்தில் வாழ்ந்து வந்ததே என்றாள். புனித மார்கரேத் மரியம்மாளின் சுகிர்த வாக்கியம். தபோர் மலையில் இயேசு கிறிஸ்து நாதரிடத்தில் விளங்கிய அன்பு கல்வாரி மலை வேதனைகளில் குறைந்து போகவில்லை. நமக்கு வரும் சகலத்துக்கும் சர்வேஸ்வரனை புகழ்வோமாக. ஆண்டவருடைய சித்தம் சகலத்திலும் நிறைவேற கடவது. சர்வேஸ்வரனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து அனுகூலமான நேரத்திலும் பிரதிகூலமான நேரத்திலும் சமமாய் அவருக்கு நன்றியறிந்த கடவோம். நாம் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து செய்கிற சகலத்திலும் சர்வேஸ்வரன் அதிக பிரியப்படுகிறார். மனவல்லிய ஜெபம். தேவ நற்கருணையில் இருக்கும் இயேசுவின் திரு இருதயமே, எங்களிடத்தில் விசுவாசம், நம்பிக்கை, தேவ அன்பை அதிகரித்தருளும்.